அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் யாருமே தவற விடாதீங்க. கடைசி வரைக்கும் இந்த பதிவை கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி கேளுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியமான பதிவு. நாளைய தினம் வரக்கூடிய திருவோண விரதத்தில் நாம் நம் வீடுகளில் செய்ய வேண்டிய மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு. ஏன்னு கேட்டிங்கன்னா நாளைக்கு வரக்கூடியது ஒரு சாதாரண நாள் கிடையாது. நாளைக்கு வந்து ஆவணி வெள்ளிக்கிழமையோடு திருவோணமும் இருக்குது, விரதமும் இருக்குது. அதை மாதிரி பிரதோஷமும் சேர்ந்து வருது. சிவபெருமானையும் பெருமாளையும் அதுக்கப்புறம் நம்ம மகாலட்சுமி தாயாரையும் ஒன்று சேர வழிபடக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு நாள். இப்போ நம்ம இந்த பதிவில் திருவோண விரதத்தை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நிறைய பேர் நாளைக்கு முழு நாளுமே விரதம் இருப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து இரவு ஏதாவது லைட்டாக பால் பழங்கள் சாப்பிட்டு அவங்களுடைய விரதத்தை முடித்து கொள்வார்கள். மாதம் மாதமும் சில பேர் இருப்பாங்க. சில பேர் நாளைக்கு ஆவணி திருவோண விரதம் வந்து ரொம்ப ஸ்பெஷலு. தமிழகத்தை காட்டிலும் கேரளாவில் இந்த ஓணம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஓணம் பண்டிகையில் மகாபலி சக்கரவர்த்தி தன்னுடைய நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க, நாட்டு வளம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பதற்காக வருவாராம் ஒவ்வொரு வருடமும். இந்த பண்டிகை தாத்பரியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் ஒருத்தவங்களும் ரொம்ப அகந்தையோடு மமதையோடு தலைகணத்தோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காக தான் இந்த ஓணம் பண்டிகை, அதனுடைய பின்னணி எல்லாமே இருக்கின்றது. வாமன அவதாரம் வந்து தசாவதாரத்தில் 5வது அவதாரம். அந்த அவதாரத்தை ஏன் வந்து பெருமாள் எடுத்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாபலியோட ஆணவத்தை அகங்காரத்தை அடக்குவதற்காக தான். அவர் வந்து அசுரகுல ராஜா அவரு, சரிங்களா? அவர் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா பக்த பிரகலாதனோட பேரன் தான் அப்படின்னு சொல்லப்படுறாரு இந்த மகாபலி. அவருக்கு வந்து தான தர்மம் செய்வதிலே தன்னை விட சிறந்தவர் இந்த உலகத்துல யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு தலகணம். அந்த தலகணத்தை அடக்குவதற்காக தான் சின்னதா வாமன ரூபத்துல வந்து எனக்கு 3 அடி மண் வேணும்னு கேட்டு ஒரு அடியை பூமியிலும் இன்னொரு அடியை வானத்திலும் வச்சுட்டு 3வது அடியை நான் எங்க வைக்கிறது அப்படின்னு கேட்டப்ப தான் அவர் உணர்ந்தாரு, வந்திருக்கிறது சாட்சாத் பரம்பொருளான கிருஷ்ணன் தான், பெருமாள் தான் வந்திருக்கிறாருன்னு தன்னுடைய தலை மேல வையுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து நாகலோகத்துல வந்து போயிட்டாரு. அப்படி நாகலோகத்துல போனா கூட நான் வருஷத்துல ஒரு நாள் வரணும், வந்து என்னுடைய மக்களை நான் பார்க்கணும் அப்படின்னு அவரு கேட்டுக்கிட்டாரு. இந்த திருவோண விரதம் யாரு ஒருத்தவங்க இருக்கிறாங்களோ அவங்க 7 ஜென்மத்திலும் 16 செல்வங்கள் பெற்று மகத்தான வாழ்க்கை வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த திருவோண விரதத்தை கடைபிடிக்கலாம்.
இல்லைங்க என்னுடைய உடல்நலம் சரியில்லை, விரதமெல்லாம் என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க நாளைக்கு வெள்ளிக்கிழமை உங்கள் பூஜை ரூமில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் சுத்தம் பண்ணி தான் இருப்பீங்க. பூஜை சாமான்லாம் வந்து இன்றைக்கே நிறைய பேர் வாஷ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நாளைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்துக்கோ அல்லது சிலைக்கோ நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி சந்தனம் குங்குமம் எல்லாத்தையும் வைத்து துளசி மாலை மற்ற பூக்களால் நீங்கள் அழகாக அலங்காரம் செய்யுங்க. நாளைக்கு கேரளாவில் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கோலம் வந்து போடுவாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். கலர் கலரான பூக்களோட இதழ்களை வச்சு ரொம்ப அழகாக கோலம் போடுவாங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அதுக்கு நடுவில் குத்து விளக்கு, மலர்களையும் விளக்குகளையும் வைத்து அவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணுவாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச பூக்களையும் துளசியையும் வாங்கி நாளைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு நம்ம அலங்காரம் செய்து இரண்டே இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது நல்லது. குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. நீங்கள் காலையில் செஞ்சாலும் செய்யலாம், அல்லது மாலை நேரத்தில் இந்த பெருமாள் வழிபாடு செய்தாலும் செய்யலாம். நாள் முழுக்க ஓம் நமோ நாராயணாய நமக அல்லது கோவிந்தா அப்படிங்கிற நாமத்தை நம்ம நாள் முழுக்க உச்சரிக்கலாம். இது எல்லாமே நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தாங்க செய்யணும். நெய் தீபம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் யாருமே தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து விரதம் முழு நாள் விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை என்னால் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க மதியம் நம்ம சாப்பிடுவோம் இல்லை, அது வந்து உப்பு இல்லாமல் நம்ம சாப்பிடுவது அப்படிங்கிறது நல்லது. உப்பு போடாமல் நாளைக்கு சாப்பிட்டோம்னா உப்பிலியப்பனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. நாளைக்கு வந்து நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. படிக்க தெரிஞ்சவங்க அதை படிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாடலை போட்டு விட்டுட்டு நீங்கள் அதை கேட்பதும் மிக மிக நல்லது. உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நாளைய தினத்தை யாருமே தவற விடாதீங்க. சரி, இப்போ நாளைக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன ஒரு விஷயத்தை நாளைக்கு நம்ம செய்யணும், பெருமாளோட அருள் நமக்கு கிடைக்கவும் சுக்கிர ஹோரையில் நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா வெள்ளிக்கிழமையில இந்த திருவோண விரதம் வந்திருக்கிறதால நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் 3 நேரம் வரும். காலையில் 6லேருந்து 7, மதியம் 3 to 2, திரும்ப இரவு 8 to 9. So இந்த 3 நேரத்தில் ஏதாவது ஒரு நேரம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு எளிய வழிபாட்டை உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய அதிசயங்களை நீங்களே உணர்வீங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய 2 பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று துளசி, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம். இந்த 2 பொருட்களுமே பெருமாளுக்கு உரியது, தாயாருக்கும் உரியது. பெருமாளுக்கு உரியதுனாலே ஆட்டோமேட்டிக்காக அது தாயாருக்கும் உரியது அப்படின்னு ஆயிடும். நாளைக்கு நீங்கள் இந்த பொருளை வாங்கி அல்லது உங்கள் வீட்டில் துளசி செடி பூஜைக்கு நீங்கள் இலைகள் பறிக்கக்கூடிய துளசி செடி இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிலிருந்து இலைகளை பறிக்கலாம். அல்லது கோவிலுக்கு வெளியில் கடைகள் இருந்ததுன்னா நீங்கள் அங்கே வாங்கிக்கலாம். இந்த ஒரு வழிபாட்டை இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டை சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு தான் நீங்கள் செய்யணும்.
ஸோ பெண்களாக இருந்தால் தலை குளிச்சுட்டு இதை நீங்கள் செய்யுங்க. ஆண்கள் செஞ்சாலும் முழு ஸ்தானம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இதை நீங்கள் செய்யணும். காலையில் 6லேருந்து 7 அல்லது மதியம் 3லேருந்து 2, திரும்ப இரவு 8 to 9, இந்த 3 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் செய்யலாம். எது உங்களுக்கு சௌகரியமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம பல பதிவுகளில் பார்த்துருக்குறோம், இந்த துளசி, பச்சை கற்பூரம் இதெல்லாம் பணம் இருக்கக்கூடிய பொருட்கள். ஸோ இது வந்து நீங்கள் பண டப்பால வைங்க, நகை டப்பால வைங்க அப்படின்லாம் நம்ம சொல்லி நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த துளசியில் இருக்கக்கூடிய தெய்வங்களோட எண்ணிக்கை பார்த்திங்கன்னா அவ்வளோ தெய்வங்கள் இந்த துளசி செடியில் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ வந்து நம்ம இது கூட பச்சை கற்பூரம் சில துண்டுகள் சேர்த்து நம்ம மற்ற இடங்களில் வைப்போம், கேஷ் பாக்ஸில் அதெல்லாம் வச்சு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நாளைக்கு அந்த திருவோணம் வருது இல்லையா, அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை திருவோணம் வரதால நம்ம வீட்டிலேயே சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சமையலறை தான். சமையலறை பெண்களின் ஆட்சி தான் அங்கே சமையலறையில் இருக்கும். அந்த சமையலறை எப்படி நம்ம வச்சிருக்கிறோம், எப்படி சுத்தமாக பராமரிக்கிறோம், எவ்வளோ அது வந்து நீட்டாக இருக்குது, அழுக்கெல்லாம் அண்டாமல் குப்பையெல்லாம் சேராமல் நம்ம எப்படி வச்சிருக்கிறோமோ அந்த வீட்டோட பெண்களோட மனநிலை அப்படி தான் இருக்கும். சமையலறை மட்டும் சரியான உங்கள் வீட்டில் சரியான இடத்துல இருந்து, அதாவது தென்கிழக்குல தான் சமையலறை சரியான இடத்துல இருந்து அதை சரியாக பராமரித்து வந்தோம்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப ஆரோக்கியமாக மனமகிழ்ச்சியாக இருப்பாங்க. அது வந்து முற்றிலும் உண்மை இந்த கூற்று. ஸோ நம்ம இதை ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிட்டு சமையலறையில் நம்ம எந்த இடத்துல இதை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான ஒரு பாக்ஸ், அதுக்கு மேலே நீங்கள் இதை வைக்கணும். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என் வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா ஐட்டம்ஸ் இருக்கக்கூடிய டப்பா. இதை நான் வந்து வாஷ் பண்ணல, அப்படியே இருந்ததை நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் இதை மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் தான் போட்டு வச்சுருக்கிறேன். அஞ்சரை பெட்டி ஸ்டீலில் இருக்குது, இது வந்து நான் பிளாஸ்டிக்கில் தான் வச்சுருக்கிறேன். ஸோ அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து நம்ம எல்லா மசாலா ஐட்டம்ஸையும் நான் அப்படியே கவரை கட் பண்ணி கொட்டி வச்சுருக்கிறேன். ஏதாவதுன்னா அப்படியே நான் எடுத்துப்பேன். ஸோ இதில் எல்லாம் கிராம்பு ஏலக்காய்லாம் அடியில் இருக்கும். இந்த மசாலா டப்பா எல்லார் வீட்லேயுமே இருக்கும். ஏன்னா இந்த மசாலா டப்பானாலே திறந்த உடனே அப்படி ஒரு வாசனை இருக்கிற அத்தனை பொருட்களும் லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த ஒரு பொருட்கள். அதனால் இந்த மசாலா டப்பா மேலே நீங்கள் சுக்கிரஹோரையில் இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வச்சிடுங்க. ஜஸ்ட் அகல் விளக்கு நம்ம கிட்டே இருக்கும். இது வந்து கபோர்டில் இருந்தாலும் சரி, அல்லது ஓப்பன் ஷெல்ஃபில் நீங்கள் வச்சுருந்தாலும் சரி, இதை வந்து நீங்கள் அங்கே வச்சிடுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த லக்ஷ்மி வஸ்து பொருட்கள் இது எல்லாமே, இதற்கு மேலே நம்ம இந்த பொருளை வைக்கும் பொழுது இதுவரை இல்லாத பணவரவு, தடையற்ற பணவரவு அப்படிங்கிறது நம்ம கண்கூடாக பார்க்கலாம்.
கொஞ்சம் ஒரு நெக்ஸ்ட் டேவே இந்த துளசிலாம் வதங்கிடும். இதை வந்து நீங்கள் கால் படாத இடத்துல போட்டுடலாம். பச்சை கற்பூரம் அப்படியே இருக்கட்டும். சில நாட்களில் அதுவும் வந்து எவாப்ரேட் ஆகிட்டு ஆவியாயிடும். வெறும் காலியான அகல் மட்டும்தான் இருக்கும். அப்போ அகலை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க. இதுதான் நாளைக்கு நீங்கள் செய்யணும். ஸோ நான் வந்து இதை வெள்ளிக்கிழமை தான் பார்க்குறேன், அதாவது ஓணம் அன்னைக்கு தான் பார்க்குறேன், நான் காலையில் தான் பார்க்குறேன், இல்லை நான் மதியம் தான் பார்க்குறேன் அப்படின்னா கூட இரவு வரக்கூடிய 8 to 9 அந்த ஒரு மணி நேரத்தை யாருமே தவற விடாதீங்க. இதை நாளைக்கு செய்யுங்க. இதுக்கு என்ன செலவாகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 10 ரூபா கூட செலவாகாது உங்களுக்கு. ஸோ இதை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அது கோயிலுக்கு போனால் உங்களுக்கு பிரசாதமாக பெருமாள் கோவிலுக்கு போனால் துளசி கொடுத்துருவாங்க. அந்த துளசி கிடைச்சா இன்னும் சந்தோஷம். ஸோ இதை அவசியம் செய்யுங்க. நல்ல ஒரு பணவரவு ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.